இன்னைக்கு இந்தியா ஒரு வல்லரசாக திகழுகிறது என்றால், அதை நோக்கி சென்று கொண்டே இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் இது போன்ற விஞ்ஞானிகள் தான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஒருத்தன் சொன்னான், சார் நீங்கள் எனக்கு லெக்சரரை பார்த்து பையன் சொன்னான், சார் நீங்கள் எனக்கு எங்கள் அம்மாவோட பெரிய ஆள் சார் அப்படின்னா. உன் தாயை விட நான் உயர்வானவனா? ஆமாம் சார், எங்கள் அம்மா தாலாட்டு பாடி என்னை மட்டும்தான் தூங்க வைப்பாங்க, ஆனால் கிளாஸில் உள்ள அத்தனை பேரையும் தூங்க வச்சிடுறீங்களே சார் ஐயா என்பதை நாம் ஒரு நகைச்சுவைக்காக இங்கே சொன்னாலும் இது போன்ற உயர்ந்த விஞ்ஞானிகளால் தான் இன்றைக்கி நம்ம டிவி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து செல்ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கோம்னா அதுக்கு காரணம் ராக்கெட் விட்ட சயின்டிஸ்டுகள் அந்த சேட்டலைட் மேலே போய் சுத்த போய் தான் நீ சேட்டலைட் ஃபோனை யூஸ் பண்ணுற, நீ டிவியை பார்க்குறன்றதை மறந்துடக்கூடாது. ஏரோப்ளேனுக்கும் ராக்கெட்டுக்கும் ஒரு சின்ன சண்டை வந்துச்சான். என்னென்னா, ஏரோப்ளேன் வந்து கம்மி ஸ்பீடில் தான் போகுது. ஆனால் அந்த ஏரோப்ளேன் சொல்லிச்சான், ஏன் எனக்கு வந்து டிக்கெட்டு ஜாஸ்தி, ஏன்னா உள்ளே வந்து பார்த்தா ஏசி இருக்குது, சூப்பராக நிறைய பேர் பாராட்டுறாங்க, கண்டம் விட்டு கண்டம் போய் பல மக்களை பல இடத்த கொண்டு போய் சேர்க்குறேன், ஆனால் எனக்கு இல்லாத மரியாதை என்னை விட நீ மட்டும் எப்படி, நான் இப்படி போகிறேன் நீ இப்படி போகிற, ஆனால் நான் இப்படி போகிற ஸ்பீடை விட நீ இப்படி போகிற, நீ ரொம்ப ஸ்பீடாக போறியே, ஏன் போகிற அப்படின்னு கேட்டுச்சான் ராக்கெட்டுக்கிட்ட. அதுக்கு ராக்கெட், அதெல்லாம் எனக்கு பல பிரச்சனைகளுக்கு விட்டுரு, நீ விட்டுரு, நீ அதை விட்டுரு அப்படின்னுச்சான். இல்லை இல்லை எனக்கு தெரிஞ்சே ஆகணும், இப்படி போகிற நான் வந்து கம்மியாக தான் மக்களால் மதிக்கப்படுறேன், ஆனால் நீ இப்படி போகிற இதை மட்டும் எல்லாரும் உட்காந்து பார்க்குறாங்க, பேப்பரில் எழுதுறாங்க, போகிற, ஏன் ஏன் என்னை விட எப்படி நீ ஸ்பீடாக போகிற? அதுக்கு ராக்கெட்டு சொல்லிச்சான், உனக்கும் அடியில் தீ வச்சா தெரியும்டா, அவ்வளோ ஸ்பீடாக போவடா நீ. ஆக இந்த ராக்கெட்டுகள், இது ஒரு விஷயம் தெரியுமா, இப்படிப்பட்ட சேட்டலைட் ஃபோன் என்கின்ற நம்முடைய செல்போன் இயங்குவதற்கு காரணமாக மேலே சுழன்று கொண்டிருக்கும் சேட்டலைட்டுகளை விட்ட நம்முடைய பாரத ரத்னா டாக்டர் APJ Abdul Kalam கிட்ட ஒரு செல் முடிக்க விட மாட்டேங்கிறாங்களே. அப்துல் கலாம் கிட்ட ஒரு செல்போன் கூட கிடையாது. கேட்டுட்டு வந்து சொல்றேன், ஏன்னா அது அவருடைய சிம்பிளிசிட்டி.